தமிழ்நாட்டில் யாராவது வணக்கம்னு சொன்னா திருப்பி சொல்லணும். நீங்க எல்லாம் சும்மா இருக்கீங்க. எல்லாரும் சேர்ந்து வணக்கம்னு சொன்னா கலவரம் மாதிரி இருக்கும். அதனால எல்லாரும் சேர்ந்து ஒட்டு மொத்தமா கை தட்டிட்டீங்கன்னா அதுவே எனக்கு வணக்கம் சொல்ற மாதிரி இருக்கும். நான் அமைச்சர்கிட்ட கேட்டேன் எவ்வளவு நேரம் பேசலான்னு. ஒரு 20 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிருக்குன்னாரு. முடிச்சிருவேன். ஏன்னா இந்த மாதிரி பெரிய நல்ல ரசிகர்கள் சபை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா பேச்சு நேரம் இழுக்கும். சில இடத்துல எப்போ முடிப்போமோன்னு நமக்கே கவலையா இருக்கும். ஏன்னா நம்மளை கூப்பிட்டு வச்சுட்டு முன் வரிசையில உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பான். நமக்கு பயமா இருக்கும், பட்டன் கிட்டன் போடாம வந்துட்டோமோன்னு. ரசிக்க மாட்டாங்க. ஆனா ரசிக்கிறாங்கன்றதுக்காக ரொம்ப நேரம் பேச முடியாது. எனக்கு அப்புறம் நம்ம அண்ணன் பேசணும். ஏன்னா ஒருத்தன் இப்படிதான் எல்லாரும் கை தட்டுறாங்கன்னு பேசினே இருந்தான். அவங்களும் பெருந்தன்மையா கம்முன்னு இருந்தாங்க. ஒரு 10 நிமிஷம் ஆச்சு, 5 நிமிஷம் ஆச்சு, பேசினே இருக்கான். தாங்க முடியல. அரை அவர் பேசினான் சார். பேசினே இருந்தா முன் வரிசையில இருந்து ஒருத்தர் நேரா பக்கத்துல வந்து நின்னுட்டாரு. நான் இங்க வந்து நிக்கிறேன்னா, பேசுடா, ஆசை தீர பேசு. அப்ப ஏன் நீ பேசிட்டு உட்காரு, நான் ஒரு அரை அவர் பேசுறேன்னா. ஏன்னா உட்கார்ந்து பாரு தெரியும் முதுகு வலி. ஆளாளுக்கு அரை அவர் பேசுறீங்க. எனக்கு இந்த இன்விடேஷனை பார்த்தோன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நம்மளை வந்து எந்த பட்டமும் போடாம வெறும் கவிஞர் மோகனசுந்தரன் போட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இப்ப பட்டம் கொடுக்கறதுல பெரிய விஷயம் இல்லை. அதை எப்படி சொல்றோன்னு சார், அமெரிக்கால எனக்கு நகைச்சுவை நயாகரான்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. வாய வச்சுன்னு சும்மா இருக்கலாம். ஊருக்கு வந்த பிறகு ஒரு ஆர்கனைசர் என்கிட்ட கேட்டாரு போன்ல, சார் உங்களுக்கு ஏதாவது பட்டம் கொடுத்தா சொல்லுங்க, இன்விடேஷன்ல போடுறேன்னு. நான் சொன்னேன் நகைச்சுவை நயாகரா அப்படின்னு. அந்த ஆர்கனைசர் காதுல என்ன ஊத்துதுன்னு தெரியல, அவர் இன்விடேஷன்ல நகைச்சுவை வயாகரான்னு போட்டு விட்டாரு. மேடைக்கு போறேன், எல்லாம் தள்ளி உட்கார்றாங்க. அப்புறம் தான் இன்விடேஷனை பார்த்தேன். ஒரு நாள் விடிய காலை 6:30 மணிக்கு காலிங் பெல் அடிச்சது. திறந்தேன், ஒரு லேடி குழந்தையோட நிக்குது. 6:30 மணிக்கு காலையிலக்கா அழுது இருக்குது. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க என்ன பார்த்து, கை குழந்தையோட விடிய காலை 6:30 மணிக்கு என்ன பார்த்து எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. திரும்பி பார்க்கறேன், என் ஒய்ஃப் என்ன உத்து பார்க்கறான். இந்த பொம்பளைக்கு எதுவும் சொல்ல மாட்டேது, ஓன அழுது உள்ள வந்துச்சு. நீங்க தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும்னு இதே தான் சொல்லுது. என் ஒய்ஃப் ஒரு 2 நிமிஷம் உத்து பார்த்துட்டு சார் உள்ள போய் கதவை டமால்னு சாத்தினான். அதுக்கப்புறம் சொல்லுது அண்ணா அப்படின்ச்சு. அடச்சி, இதை ஒரு 10 நிமிஷம் முன்னால சொல்லிருக்கூடாது.
என் ஒய்ஃபுக்கு கேட்டிருக்காது. இந்த அழுக நடுவில் பேசுறது சரியா கேட்காது. அண்ணா அப்படி என்னம்மா யார் நீ என்ன வாட்ச்மேனோட ஒய்ஃபுனா. இப்ப என்னது காலங்கள்ல அவர் சம்பளத்தை வீட்டுக்கு கொடுக்காம குச்சிடுறாரு. அடுத்த மாசத்துல இருந்து அந்த சம்பளம் என்கிட்ட கொடுங்கன்னு நான் சொன்னேன். இதுக்கு எதுக்கு என்கிட்ட வர, அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது. சம்பளம் கொடுக்குற அன்னைக்கு சொல்றேன் நீ வா, அவன்கிட்ட கொடுக்குற, இங்கேயே கட்டையால அடிச்சு இட்டு போயிடு. இதுக்காக வந்த காலங்கள்னு போயிடுச்சு. திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபு கதவை திறந்து ஒரு கையில பையன், ஒரு கையில சூட் கேஸு, எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு. அன்னைக்கு விட்ட அந்த பதவியை. ஒவ்வொரு நாளும் ஒரு காலத்துல காலையில இருந்தா சொல்வேன், இந்த சுகி சிவம் பேராசிரியர் கூட பேசின்னு இருந்தேன். இப்ப எல்லாம் கிடையாது. காலையில என்ன பிளம்பரு, கார்பெண்டரு, மேசனு, கார்பரேஷன். அந்த சார் உண்மையிலேயே சார், ஒரு காலத்துல விசில் சத்தம் கேட்டாக்கா குதூகலமா அவன் கொண்டாட்டமா. இப்ப விசில் சத்தம் கேட்டா உடம்பு உதறுது. ஏன்னா நம்ம குப்பை வண்டி ஓடி போயிடும். இல்லைன்னா விசில் சத்தம் கேட்டோடனே ரெடியா எடுத்துட்டு வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப தொல்லை. அந்த பதவியோட கஷ்டம் தெரியும். நானே எந்த ஊருக்கு போனாலும் ட்ரெயின் கிளம்புறதுக்கு அரை ஹவருக்கு முன்னால ஸ்டேஷன் போயிடுவேன். அது என்னோட பாலிசி. ட்ரெயின் லேட்டா வந்தாலும் பரவாயில்ல, நான் முன்னால போயிடுவேன் அரை ஹவருக்கு. ஊர்ல இருந்து சென்னைக்கு வரேன், அரை ஹவருக்கு முன்னால போனேன். இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும் தெரியுமா, உள்ள பிளாட்ஃபார்ம்லயே. அது வெளியில ஒருத்தர் எஸ்ஐ, அவர் எஸ்ஐன்னு தெரியாது, மஃப்டில இருந்தார். ஃபோன் பேசிருந்து திடீர்னு என்ன பார்த்தார், சார் நான் உங்களை பார்த்துருக்கேன், பிடிச்சிட்டு வழக்கமாக நிறைய பேர் சொல்றது, வாங்க சார் அப்படின்னாரு. எங்கன்னு? ஸ்டேஷனுக்கு என்ன. நமக்கு அது கொஞ்சம் பயம் இருக்கும்ல, எதுக்கு என்ன? அட நான் எஸ்ஐ தான் சார்னாரு. இல்லை சார் நான் ட்ரெயினுக்கு உங்க ட்ரெயின் வர்றதுக்கு இன்னும் அரை ஹவர் இருக்கு, எங்களுக்கு டியூட்டியே அந்த ட்ரெயின்ல தான், எங்களை விட்டுட்டு ட்ரெயின் போகாது, அதனால கவலைப்படாத உள்ள வாங்க சார்னாரு. போயிட்டேன். நான் வலுக்கட்டாயமா கூட்டி போயிட்டாரு. உள்ள போறேன், பெஞ்சில் ஒரு ஆள் லுங்கி கட்டின்னு உட்கார்ந்து இருக்காரு. நான் அவர் பக்கத்துல உட்கார்ந்தேன். இவரு இருங்க சார் நான் யூனிஃபார்ம் மாத்தின்னு வரேன்னு இவரு போயிட்டாரு. நான் அவரை பார்க்குறேன், அவர் என்ன பார்க்குறாரு. நான் அவரை பார்த்து சிநேகமா சிரிச்சேன். அவன் என்ன நினைச்சிக்கிட்டான், நம்ம கூட இன்னொரு கைதி வந்திருக்கான்னு அவன் என்னை பார்த்து சிரிச்சான். அப்புறம் அவன் நான் கேட்டேன், நீங்க அப்படின்னா என்ன லுங்கி கட்டியிருக்காரு. ஒன்றும் இல்லை சார், தண்டவாளத்தை கிராஸ் பண்ண கேஸ் போட்டு புடிச்சுன்னு வந்துட்டானுங்க. நீங்க அப்படின்னா கேட்பான்ல. நான் சொன்னேன், நான் பிளாட்பாரத்தில் நடந்து போனேன், என்ன பிடிச்சின்னு வந்துட்டாங்க. அவங்க இப்ப பிளாட்பாரத்தில் நடந்தா கூட பிடிக்கிறாருங்களா அப்படின்னா. சார் 10 நிமிஷம் இவங்கெல்லாம் யூனிஃபார்ம் மாத்தின்னு வந்து அதுக்குள்ள அந்த எல்லாம் நம்ம சகோதரர் லுங்கி அவரை விரட்டி அமுச்சிட்டாங்க திட்டிட்டு, இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. அவன் போகும்போது என்கிட்ட சொல்றான், சார் இந்த போலீஸ் நல்லவங்களா இருக்காங்க, நீங்க மூஞ்ச பாவமா வச்சீங்கன்னா உங்களையும் திட்டிட்டு அமுச்சிருவாங்க, முறைக்காதீங்க.
சார் நீங்க நம்ப மாட்டீங்க, கூட 6 போலீஸ், இந்த ஏசி கம்பார்ட்மெண்ட்டும் முன்னால இருக்கும் இன்ஜினுக்கு அப்புறம் என்னை கூட்டின்னு போறாங்க இவங்க. அவங்க கையில துப்பாக்கியெல்லாம் வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நடந்து போறேன், ஒரு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் ஓரமா ஒரு லேடி உட்கார்ந்து என்கிட்ட சொல்லுது, என்னை புடிச்சிட்டு போறாங்கன்னு நினைச்சுன்னு. இந்த காலத்துல எவனையும் நம்ப முடியலன்னு. அடுத்த நாள் அது தினத்தந்தில தேடி இருக்கும் என் பேரை. அது சில வாட்டி மகிழ்ச்சியா இருக்கும். நான் ஒண்ணு சொல்றேன், இங்க எல்லோரும் முதல்வர் அவர்களுடைய சாதனையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உண்மைதான் சார். சாதனை என்பதனுடைய முழு அர்த்தம் தெரிந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான். இத பேச்சுக்காக மட்டும் சொல்லல, உண்மையிலேயே நமக்கு நிறைய பேருக்கு சாதிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா சாதனைன்னா உண்மையிலேயே என்னன்னு தெரியல, அதான் பிரச்சனை. நீங்க இந்த லிம்கா புக்கு, கின்னஸ் புக்கெல்லாம் எடுத்து பாருங்க, சிலதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பா வரும். சார் ஒருத்தன் சொல்றான், சார் இவர் தெரியுமா கையிலேயே 5 கிலோமீட்டர் நடப்பாருன்னா. நான் சொன்னேன், ஏய் அவனுக்கு கால் இருக்குதான்னு கேட்டேன். இருக்கு சார். ஆண்டவன் கால் குத்துருக்கான், அதை விட்டுட்டு கையில ஏன்டா வேஸ்ட் ஆனான்னு. ஒருத்தன் சொல்றான், சார் இவர் 65 பிளேடு அப்படியே முழுங்குவார், அது ஒரு சாதனைனா. இதெல்லாம் நான் சாதனை. ஒருத்தன் சொன்னா, சார் நீங்க நம்ப மாட்டீங்க, இந்த ஆள் சாதனையே 3 வருஷமா எவனும் இன்னும் பீட் பண்ணலன்னா. அப்படின்னு நான் சாதனை பண்ணாருன்னா. ஒண்ணு இல்ல சார், நல்ல பாம்பு கூட ஒரே கூண்டுல 4 நாள் இருந்திருக்கான் சார் இவன், இதுவரையும் அதை பிரேக் பண்ணலன்னா. நான் சொன்னேன், இது ஒரு பெரிய விஷயமாடா, கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஒரே வீட்டுல இருக்கேன், என்னைக்காவது நான் சொல்லியிருக்கேன் நான் அதை சாதனைன்னு அப்படின்னு. இவ்வளவு உண்மையிலேயே எது சாதனை சார்? நம்முடைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் இறந்து விட்டார். ஒரு 6 மாச காலம் ஒரு குழப்பமா இருந்தது. நாங்கெல்லாம் நிறைய டிராவல் பண்றவங்க, கட்சிக்கு அப்பாற்பட்டு, திமுக அண்ணா திமுக எல்லாம் இல்ல, கட்சிக்கு அப்பாற்பட்ட பொதுமக்கள் பயணம் போது கேட்பேன், நிறைய பேர் என் காது பட பேசியிருக்காங்க, இவ்வளவு குழப்பமா இருக்கே, இவர் சும்மா இருக்காரு, யார தளபதிய ஒரு 20 பேரை வலிச்சு இந்த பக்கம் போற்ற வேண்டியது தானேன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா மக்கள் என்றைக்கு என்னை தேர்ந்தெடுக்கிறார்களோ அன்றைக்கு தான் நான் பதவிக்கு வருவேன் என்று குறுக்கு வழியிலே அரசியலிலே நினைத்து கூட பார்க்காத ஒரே தலைவர் நம்முடைய முதலமைச்சர். அதனால்தான் நாடாளுமன்றத்தை வென்றார், சட்டமன்றத்தை வென்றார், இன்றைக்கு உள்ளாட்சியை வென்றிருக்கிறார். சாதனை என்பது அதுதான் சார். உண்மையிலேயே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களை யாரையாவது ரோல் மாடல்னு எடுத்துக்கணும்னா நம்முடைய தளபதியை மட்டும்தான் எடுத்துக்க முடியும், ஏன் உள்பட. உண்மையிலேங்க பெரிய விஷயம். நிறைய பேருக்கு ரோல் மாடல்னா என்னன்னு தெரியல. இப்ப பசங்களுக்கெல்லாம், இப்ப இருக்கிற இளைஞர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரே நைட்ல ஒபாமா ஆயிடுறோம்னு நினைக்கிறான். வேலைக்கு சேர்ந்த உடனே அடுத்த இன்கிரிமெண்ட் எப்ப சார்ன்றான், இன்னும் நம்ம கன்ஃபார்மே ஆகல.
2 வருஷம் கழிச்சு ஸ்கூல் திறக்குதுங்க. உள்ள வரும்போது டெஸ்ட் எப்போனே கேட்கறது இல்லை பசங்க, எப்போ லேப்டாப் தருவீங்க சார் அப்படின்னா. ஆக குறுக்கு வழியில சீக்கிரமா வரணும்னே நினைக்கிறோம். ஆனா ரோல் மாடல் உண்மையிலே அப்படிதான். படிப்படிப்படியாக மாணவ பருவத்திலிருந்து படிப்படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் உழைத்து வந்தது. ரோல் மாடல் பெரிய விஷயம் சார். நான் சின்ன வயசுல எனக்கு ரோல் மாடல் ஒருத்தர் இருந்தாரு. ரொம்ப பெரிய ஆள்லாம் இல்ல, எங்க பெரியமா பையன், அவர் பேரு மகேஷ். 20 வருஷம் என் உயிர் எடுத்தவன் சார் அவன். ஒன்னும் இல்லை, நல்லா படிப்பான், 100க்கு 100 வாங்குவான். இந்த 100க்கு 100 வாங்குற மைனாரிட்டி அவன். நம்ம 35 வாங்கி பாஸ் பண்ற மெஜாரிட்டி. அவன் ஃபர்ஸ்ட் வந்துட்டு சும்மா இருக்க மாட்டான் சார். வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போவான் எங்க அம்மா கிட்ட, சித்தி நான் தான் ஃபர்ஸ்ட் காலேஜில் ஏறுவான். 2 நாள் எனக்கு அர்ச்சனை விடும். அவனை கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் பண்ணிட்டாங்க. அமெரிக்கா போயிட்டான். அங்கிருந்து போன் பண்ணி சொல்றான் எங்க அம்மா கிட்ட, மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் சித்தி எனக்குன்னு. எங்க அம்மா அவனை மகேஷ பாத்தியா, மகேஷ பாத்தியா, மகேஷ பாத்தியா, 1 லட்சம் ரூபாய். நான் இன்சூரன்ஸே அவளுக்கு போடல. நம்ம லெவலுக்கு ஒரு 6000 ரூபாய் தான் கொடுத்தானுங்க சம்பளம் சார். 20 வருஷம் என் உயிரை எடுத்தான். அந்த அமெரிக்கா போனானா ஒரு 4 வருஷம் கழிச்சுங்க அங்கேயே ஒரு நீக்ரோ லேடியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினான். அப்பா அன்னையோட விட்டது எனக்கு ரோல் மாடல். ஏன்னா நான் இப்ப எங்க அம்மா கிட்ட அனுப்பிச்சேன், மகேஷ் மாதிரி என்னால எதுவும் முடியல, ஆனா இது பண்ணிருக்கான அந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்குவான, கொன்னுடுவேன் நான். ஒண்ணுமே இல்லை சார். ஒரு ரோல் மாடல் எப்படி இருக்கணும் நான் இன்னைக்கு சொல்றேன். நிறைய பேர் சொல்றாங்க தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு. அது தன் வாழ்க்கையிலே காட்டியவர் தளபதி சார். தளபதி மேயராக பதவி ஏற்கிறார். ஒரு முறை மேயராக பதவியேற்ற தளபதி ஒரு முறை வாய்த்தவரை நான் மேயர் பதவிக்கு வந்தது என்றார். உடனே கலைஞர் சொன்னாராம், அது பதவி அல்ல பொறுப்பு. அதை மனதிலே வைத்து இன்றைக்கு வந்த மேயர்களுக்கு கூட தளபதி சொல்லி இருக்கிறார், இது பதவி அல்ல பொறுப்பு. அப்படிதான் இருக்கணும் சார். பதவின்றது இங்க பதவியில இருக்கிறவங்களுக்கு தான் தெரியாது எவ்வளவு கஷ்டம். ரொம்ப கஷ்டம். பதவியில இருக்கிறவங்க, வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது. எனக்கு தெரியும். ஏன் நானும் ஒரு பதவியில இருந்தேன். அந்த பதவி எலெக்ஷன்லாம் கிடையாது, எனக்கு தானா வந்தது. நான் ஒரு பிளாட் வாங்கினேன், மொத்தம் 16 பிளாட். அதுல மீதி 15 பேர் என்கிட்ட வந்தான். யாரு? மீதி பிளாட் ஓனர்லாம் வந்து, சார் நாங்கெல்லாம் ரொம்ப பிஸி, அதனால இந்த பிளாட் அசோசியேஷனுக்கு நீங்க தலைவர் ஆயிடுங்கன்னா. அதாவது அவங்கெல்லாம் பிஸி, நம்ம தான் வேலை வெட்டி இல்லாம இருக்கோம்னு சரின்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு பதவி தானா வருதுன்னு. அன்னைக்கு பிடிச்சது சார் சனி எனக்கு. அது வரையும் நல்லா இருந்தேன். விடிய காலையில போன் வரும், பால் வரலன்னு என் வாசல்ல போட்டு இந்த பால் பாக்கெட்டை காணானுவான். ஒருத்தன் சொல்றான், செக்யூரிட்டி எனக்கு, நானும் வந்து மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் கட்டுறேன், செக்யூரிட்டி எனக்கு குட் மார்னிங் சொல்ல மாட்டான். அப்புறம் நான் செக்யூரிட்டியை கூப்பிட்டேன், டேய் அந்த குட் மார்னிங் சொல்லி தொல்லடானா. இப்போ என் செக்யூரிட்டி எவன் திருடனே உள்ள வந்தாலும் குட் மார்னிங் சார் உள்ள போ சார்னுவான். ஏன்னா எதுக்கு பிரச்சனைன்னு ஒவ்வொரு நாளும் ஒரு காலத்துல காலையில இருந்தா சொல்வேன், இந்த சுகி சிவம் பேராசிரியர் கூட பேசின்னு இருந்தேன். இப்ப எல்லாம் கிடையாது. காலையில என்ன பிளம்பரு, கார்பெண்டரு, மேசனு, கார்பரேஷன். அந்த சார் உண்மையிலேயே சார், ஒரு காலத்துல விசில் சத்தம் கேட்டாக்கா குதூகுலமா அவன் கொண்டாட்டமா. இப்ப விசில் சத்தம் கேட்டா உடம்பு உதறுது. ஏன்னா நம்ம குப்பை வண்டி ஓடி போயிடும். இல்லைன்னா விசில் சத்தம் கேட்டோம்னா ரெடியா எடுத்துட்டு வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப தொல்லை. அந்த பதவியோட கஷ்டம் தெரியும். ஒரு நாள் விடிய காலை 6:30 மணிக்கு காலிங் பெல் அடிச்சது தரன. ஒரு லேடி குழந்தையோட நிக்குது. 6:30 மணிக்கு காலையிலக்கா அழுது நிக்குது. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. என்ன பார்த்து, கை குழந்தையோட விடிய காலை 6:30 மணிக்கு என்ன பார்த்து எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. திரும்பி பார்க்கறேன், என் ஒய்ஃப் என்ன உத்து பார்க்கறான். இந்த பொம்பளைக்கு எதுவும் சொல்ல மாட்டேது. ஓன உள்ள வந்துச்சு. நீங்க தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும்னு இதே தான் சொல்லுது. என் ஒய்ஃப் ஒரு 2 நிமிஷம் உத்து பார்த்துட்டு சார் உள்ள போய் கதவை டமால்னு சாத்தினான். அதுக்கப்புறம் சொல்லுது அண்ணா அப்படின்ச்சு. அடச்சி, இதை ஒரு 10 நிமிஷம் முன்னால சொல்லிருக்கூடாது. என் ஒய்ஃபுக்கு கேட்டிருக்காது. இந்த அழுக நடுவில் பேசுறது சரியா கேட்காது. அண்ணா அப்படி என்னம்மா யார் நீ என்ன வாட்ச்மேனோட ஒய்ஃபுனா. இப்ப என்னது காலங்களில் அவர் சம்பளத்தை வீட்டுக்கு கொடுக்காம குச்சிடுறாரு. அடுத்த மாசத்துல இருந்து அந்த சம்பளம் என்கிட்ட கொடுங்கன்னு நான் சொன்னேன். இதுக்கு எதுக்கு என்கிட்ட வர, அந்த மாதிரிலாம் கொடுக்க முடியாது. சம்பளம் கொடுக்குற அன்னைக்கு சொல்றேன் நீ வா, அவன்கிட்ட கொடுக்குற, இங்கேயே கட்டையால அடிச்சு இட்டு போயிடு. இதுக்காக வந்த காலங்களிலும் போயிடுச்சு. திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபு கதவை திறந்து ஒரு கையில பையன், ஒரு கையில சூட் கேஸு, எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு. அன்னைக்கு விட்ட அந்த பதவியை. சார் சார் எங்க ஆபீஸ், நான் 20 வருஷமா ஒரே ஆபீஸ்ல வேலை செய்யறவன் சார். என் ஆபீஸ்ல இது வரையும் 15 GM வந்திருக்கான், 15 ஜெனரல் மேனேஜர் வந்திருக்கான். ஆனா எங்க ஸ்டாஃப் எல்லாருமே ஒரே ஒரு GM தான் GMனு சொல்லுவோம். இப்ப கூட டேய் நம்ம GM டா அப்படின்னா அவர் மட்டும்தான். ஏன் அந்த GM மட்டும்தான் எங்க எல்லாரையும் அரவணைச்சிட்டு போனாரு. எங்களுக்கு கஷ்டம்னா பாதுகாப்பா இருந்தாரு, கம்பெனிக்கும் லாபம் கூட்டி கொடுத்தாரு. அது மாதிரி இந்த நாட்டுல சென்னை மாநகரத்துல எத்தனையோ மேயர் வந்திருக்கலாம், ஆனா இன்னைக்கும் மேயர்னு சொன்னா அது தளபதி மட்டும்தான். இது கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் சொல்றதுங்க, கட்சிக்கு அப்பாற்பட்டு நான் சொல்றது, பொதுமக்கள், அந்த பார்க்கில் நடக்கிற மக்கள் சொல்றது. எத்தனை மேம்பாலங்கள், இதெல்லாம் ஒரு சாதனை சார், இதெல்லாம் ஒரு சாதனை. உடலினை உறுதி செய் ஐயா சொன்னாங்க, அந்த மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிற மாணவர்களுக்கு, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு முன்னோடி. இந்த வயசு இவ்வளோ டென்ஷனான வேலையில இருக்கும்போது உடற்பயிற்சி செய்யறாரு, பெரிய விஷயம். நம்மளால முடியலங்க.
என் டாக்டரே என்ன சொன்னான், ஆயிடுச்சு 50 வயசு ஆயிடுச்சு, மரியாதை வாக்கிங் போங்கன்னா. சரிங்க சார்னு. ஊர்ல இருக்கும்போது அது போங்க சார்னாரு. சரிங்க சார்னு. நான் என்ன பண்ணேன், என் ஒய்ஃபையும் கூட்டின்னு போலான்னு நான் சொன்னேன். 40 வயசுக்கு மேல வாக்கிங் போக சொல்லியிருக்காரு, நீயும் வான்னு. என் ஒய்ஃப் சொன்னா, என் நல்ல மனசுக்கு ஒன்றும் வராது, நீங்க போங்க அப்படின்னா. அதாவது வாக்கிங் போறவங்களாம் கெட்டவங்க நினைச்சுன்னுக்கிறான். போயிட்டேன். போய் பார்க்குறேன் பீச்சில். அப்பதான் தெரியுது நிறைய பேர் தனியாக தான் வரான். சில பேர் நாயை கூட்டின்னு வரான். சார் என்ன சார் நாயின்னு? சௌகரியம் சார், கூட கூட பேசாது, சொன்ன பேச்சு கேட்கும். கொஞ்சம் தூரம் போனோன்னே நமக்கே மூச்சு வாங்குச்சுன்னா நம்மளை திட்டாது, நீ சிகரெட் பிடிக்கிற அதனால தான் உனக்கு அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது. போயிட்டு வந்துட்டேன் சார். வரும்போது பார்க்குறேன் ஒய்ஃபு சோஃபால உட்காந்து தூங்குறாப்புல. என்ன சோஃபால உட்காந்து தூங்குறேன்? தியானத்துல இருக்கேன்னா. அப்போதான் எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. தியானம் இருந்தாதான் தமிழ்நாட்டுல பிரச்சனையே ஆரம்பிக்குது. எனக்கு என்னன்னா, இவ உண்மையிலேயே தியானத்துல இருக்காளா, சாயங்காலம் போட போற சண்டைக்கு பாயிண்ட் சேர்க்கிறாளா, ஒன்னும் தெரியல சார். ஒண்ணும் இல்லைங்க. நான் எனது என்று எந்த தலைவன் பேசவில்லையோ அவன் தான் மக்களின் தலைவன். இதுவரையிலே தளபதி அவர்கள் எந்த காலகட்டத்தில் எதிர்கட்சியா இருக்கும் போது கூட அல்ல, அவரோட திட்டம் தான் பாருங்களேன், நமக்கு நாமே ஒருங்கிணைவோம் வா. அவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார், உங்களில் ஒருவன். இதுதான் தலைவனுக்குரிய தனித்துவமான அடையாளம். மனித நேயத்தை பற்றி இங்கே பேசினார்கள். நான் ஒன்று சொல்லுகிறேன், முதல்வர்களே முதன்மையானவர் என்று நாம் எல்லாரும் சொல்லுகிறோம். நிறைய பேர் சொல்றாங்க ஊடகத்தில். உண்மை. வேற எந்த மாநில முதல்வரும் நினைத்து பார்க்காத, சிந்திக்காத ஒரு சிந்தனை நம்முடைய முதல்வர். சார் ஒன்னில முதல்வர் போற பாதையிலே பெண் போலீசார் கஷ்டப்படுவார்கள் என்று சொல்லி மனித நேயத்துடன் சொல்லி பெண் போலீஸை நிறுத்தாதீர்கள் என்று சொன்னாரே, அவர்தான் முதல்வர், மக்களின் முதல்வர். சார் இன்னைக்கு டிக்கெட்டு மாநகரத்துல நம்ம சகோதரி சொன்னாங்க, பெண்களுக்கு ஃப்ரீ. என்ன ஒண்ணு நமக்கு தான் பொறாமையா இருக்கு. பஸ்ல ஏறணும்னா நம்ம கிட்ட டிக்கெட்டு கேட்கறாங்க, இவங்க குஷியா உட்கார்ந்து இருக்காங்க. இதுல என்ன கஷ்டம் சார், நான் வண்டி நின்றுச்சு வச்சீங்கன்னா டிக்கெட் வாங்காத இவங்கெல்லாம் உட்காந்துக்கிறாங்க. டிக்கெட் வாங்குற நம்ம இறங்கி தள்ளணும். அன்னைக்கு ஒரு அம்மா சொல்லுது, கொஞ்சம் ஸ்பீடா தள்ளுங்க சார், ஆபீஸுக்கு லேட் ஆகுதுன்னு. உண்மையான ஒரு மனித நேயத்துடைய அத்தாட்சி இது சார். உக்ரைன்ல பிரச்சனை, ஒன்றிய அரசு இருக்கு, அது இருக்கட்டும். ஆனா அங்கே இருக்கிற தமிழ் மாணவர்களுக்கு எதுவும் வரக்கூடாது என்று உதவிக்கு கரம் நீட்டியதுதான் சார் தாய் அன்பு என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இது தாய் அன்பு அல்ல, தளபதி அன்பு என்பதை புதுமையான முறையிலே இந்த தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரே ஒரு கஷ்டம் என்ன தெரியுமா சார், நான் படிக்கிற காலத்துல நம்ம தளபதி முதலமைச்சரா இல்லையேன்னு நான் தமிழ் மீடியம் படிச்சவன். இன்றைக்கு தன்னுடைய பிறந்த நாளை கூட நான் முதல்வன் என்று இளைஞர்களுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். சத்தியமாக சொல்லுகிறேன், இந்தியாவிலே எந்த முதல்வரும் அதை நினைத்து கூட பார்த்திருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு முதல்வரோ திட்டமோ இல்லை. நான் தமிழ்ல படிச்சது ரொம்ப கஷ்டப்பட்டேன். இன்டர்வியூக்கு போய் ஒரு எம்என்சி கம்பெனில போனேன். ஹெச்ஆர் என்ன கேட்டாரு, what is the meaning of administration அப்படின்னாரு. நிர்வாகம் பத்தி என்ன நினைக்கிறேன்? நான் சொன்னேன் தமிழ்ல, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். உண்மையிலேயே நிர்வாகத்தை பத்தி 2000 வருஷத்துக்கு முன்னால வள்ளுவன் சொன்னது உண்மை அது. ஆனா அவன் ஒத்துக்கல. நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொல்றேன்னா, வள்ளுவர் சொல்லியிருக்கார் சார், அவர்கிட்டயே வேலைக்கு போட்டான். இப்பவும் நம்மளுக்கு இங்கிலீஷ்ல பிரச்சனை சார். எங்க ஆபீஸ்ல ஒரு புது சிஇஓ தான் சார், அவர் தமிழ், ஆபீஸ்ல சேர்மன் தமிழ். ஆனா இந்த சிஇஓ என்ன பண்ணாரு, வந்து எல்லாரும் கண்டிப்பா இங்கிலீஷ்ல தான் பேசணும்னு என்ன கூப்பிட்டு சொன்னாரு. நீங்க தமிழ்ல பேசுறீங்கல்ல வெளியில, இனிமேல் இங்கிலீஷ் தான். நான் பேசுறதே விட்டு அவர்கிட்ட, ஏன்னா பிரச்சனை, இங்கிலீஷ் பேச வராது. மனசுக்குள்ளேயே டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த ஆளுக்கு சொல்றதை விட விட்டுட்டேன். என்ன ஒண்ணு, நான் ஸ்கூட்டர்ல போவேன் சார். அன்னைக்கு ஆபீஸுக்கு போகும்போது இந்த ஒரு வேனு, அந்த வேன் பேரை எல்லாரும் குட்டி யானைன்னுவாங்க. அந்த வேன் என்ன வேணும், குட்டி யானைன்னுவாங்க. அதுல இச்ச மஸ்காடு நசுங்கிடுச்சு. இப்ப நான் லீவு சிஇஓக்கு தான் சொல்லணும். சிஇஓக்கு ஃபோன் வச்சு, good morning sir, I am riding sir, I am hitting sir, குட்டி யானை சார்னு. அவன் ஒன்றும் புரியல அவனுக்கு. Are you riding inside the forest அப்படின்னு நம்ம சொன்னான். எதுக்கு பிரச்சனைன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரே இங்கிலீஷ்ல I am suffering from fever சார்னு விட்டேன். ஏன்னா சொட்டை ஆயிடுச்சு சார் மட்காடு. சொட்டைக்கு என்னன்னு இங்கிலீஷ்ல தெரியாது. சொட்டைன்னு சொன்னா அந்த ஆளை கிண்டல் பண்றேன்னு நினைச்சுப்பான், அதனால விட்டுட்டான். ஆனா இந்த நான் முதல்வன்ல என்ன திட்டம் தெரியுமா சார்? பேச வரவில்லையா, பேச வைக்கின்ற பயிற்சி தருவோம். நீ எழுத்துலகத்திலே உனக்கு விருப்பம் இருக்கிறதா, எழுத்துலகத்தில் பயிற்சி செய்வோம். ஒரு காலத்துல கோயிலுக்கு உள்ள போனா ஒரு ஓரமா சின்னதா ஒரு போர்டு இருக்கும், இங்க போனா போதுன்னு, இங்க தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கு அன்னை தமிழில் அர்ச்சனை என்று சொல்லி எல்லா திருக்கோயிலிலும் தமிழிலே அர்ச்சனை செய்கின்ற ஒரு வசதி வந்திருக்கிறது. எத்தனையோ கோடி சொத்துக்கள் எவன் கையில இருந்ததோ இன்றைக்கு அரசாங்கத்துக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஆக்கமும் ஊக்கமும் ஆணையிட்ட தளபதியின் வெற்றியும் நம் அமைச்சரின் வெற்றியும் தான் அது. என்ன ஒண்ணு, ஆயிரக்கணக்கில் கோயில்ல கும்பாபிஷேகம். போன மாசத்துல மட்டும் ஒரே வாரத்துல 30 கோயில்ல கும்பாபிஷேகம். எங்களுக்கு தான் கஷ்டம்.
30 பேரும் ஒரே நாள் டேட்டு கேட்குறாங்க. மீட்டிங் கம்மியாகுது. வாரம் வாரம் வச்சிருந்தா ஒவ்வொரு வாரம் போயிடலாம். உண்மையிலேயே சொல்லுகிறேன், பாரதிதாசன் பாரதியாரை பத்தி சொல்லும் போது சொல்றான், தமிழுக்கு தகும் உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தமிழகம் தவம் கிடக்கையிலே இலகு பாரதி புலவன் தோன்றினான். அதுபோல தமிழகத்துக்கு தகும் தலைவனை எண்ணி தமிழகம் தவம் கிடக்கையிலே நமக்கு தளபதி கிடைத்தார். அவர் 100 ஆண்டுகள் வாழ வேண்டும்.